என் அன்பு பிள்ளையே, இன்றிலிருந்து நீ நினைப்பதெல்லாம் வெகு விரைவில் நடக்கப் போகிறது. உன் மன கஷ்டங்களை தீர்க்க நான் உன்னை தேடி வந்துவிட்டேன். உன் கஷ்ட காலம் இன்றோடு முடிந்து நல்ல நேரம் பிறந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் நீ நிறைய காலத்தை மற்றவர்களுக்காகவே வாழ்ந்து கழித்து விட்டாய். இனி உனக்காகவும் நீ வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். உனது உண்மையான பக்தி என்னை உன்னிடம் அழைத்து கொண்டு வந்துவிட்டது. இனி உன் வாழ்வில் வசந்த காலம் மட்டுமே உன்னை நாடி வரப்போகிறது. உன் நெஞ்சத்தில் துளி அளவு கூட வஞ்சம் என்பது இல்லவே இல்லை. ஆகையால் நீ நாடி போகும் விஷயங்கள் அனைத்தும் உனக்கு சாதகமாகவே அமையப்போகிறது. உனது மகிழ்ச்சி எப்போதும் உன் கையில் தான் உள்ளது என்பதை என்றும் மறவாதே என் பிள்ளையே. நம்பிக்கை என்னும் ஒளி உனக்கு முன்னால் இருந்தால் பயம் என்னும் நிழல் உனக்கு பின்னால் போய்விடும். உனக்குள் நம்பிக்கை தரும் ஒளியாக எப்போதும் நான் இருக்கிறேன். இனிமேல் நீ எதற்கும் பயம் கொள்ளாதே. எதையும் தைரியமாக எதிர்கொள்ள பழகிக்கொள். உனக்கு கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கை மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு தானே தவிர எதற்கெடுத்தாலும் கலங்கி கவலைப்பட்டு காலத்தை வீணடிப்பதற்காக அல்ல. நீ மனமுடைந்து வேதனைப்படுவதை நான் ஒரு காலம் விரும்ப மாட்டேன். இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைவருமே எனது பிள்ளைகள் தான். என் மீது அதிக நம்பிக்கையும் பக்தியும் செலுத்துபவர்கள் எப்போதும் என் அருகில் இருப்பார்கள். மற்றவர்கள் தான் துன்பத்தில் மூழ்கி வருந்தி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இனிமேல் நீ எந்த கவலையும் இல்லாமல் நிம்மதியாக வாழ நான் உன்னை ஆசிர்வதிப்பேன். வாழ்க்கையில் சிலவற்றை புரிந்து கொண்டால்தான் அனுபவிக்க முடியும். சிலவற்றை அனுபவித்தால்தான் புரிந்து கொள்ளவே முடியும். எதிலும் அவசரப்படுவது அவ்வளவு நல்லதல்ல என் பிள்ளையே. பிறருக்கு உதவி செய்தே பழகியவர்களுக்கு யாரிடமும் உதவி கேட்க மனம் வருவதில்லை. பிறரிடம் உதவியை வாங்கியே பழகியவர்களுக்கு யாருக்கும் உதவி செய்ய மனம் இருப்பதில்லை. உன்னிடம் உதவியை பெற்றவர்களுக்கு இன்னொரு முகம் இருக்கிறது என்பதை நீ அவர்களிடம் உதவி என்று நாடும் போதுதான் தெரிந்து கொள்ள முடியும். இனி அப்படிப்பட்ட மனிதர்கள் உன் வாழ்வில் வருவதை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். நீ எல்லோரிடமும் அன்பாய் இருப்பதை விடவும் எதிலும் அளவோடு இருப்பது மிகவும் முக்கியம் என் பிள்ளையே. உன்னிடம் இருக்கும் விலை மதிப்பில்லாத அன்பை எல்லா இடங்களிலும் கொட்டிவிடாதே. சிலருக்கு அது குப்பையாக கூட தெரியலாம். கேட்காமல் கொடுக்கப்படும் விஷயங்களுக்கு என்றுமே மதிப்பிருக்காது என் செல்லமே. உன்னால் என்ன செய்ய முடியும் என்று வார்த்தைகளில் சொல்லிக் கொண்டிருப்பதை விட உன்னால் என்ன செய்ய முடியும் என்பதை செய்து காட்டுவதுதான் சிறந்தது. நீ செயலில் இறங்காத வரை உன் வாழ்வில் எந்த முன்னேற்றத்தையும் நீ காண முடியாது. இந்த மனித பிறப்பில் எந்த விஷயமும் எளிதில் கிடைத்து விடாது. அதற்கான முயற்சியை கண்டிப்பாக செய்தே ஆக வேண்டும். அப்பொழுதுதான் உனக்கு தேவையான அனைத்தும் உன்னை தேடி வரும். எத்தனை பின்னடைவுகள் வந்தாலும் முயற்சியை மட்டும் கைவிடாதே. நீ புரிந்து கொண்ட உறவை விட உன்னை புரிந்து கொண்ட உறவை நேசி. அது உன்னை ஒருபோதும் காயப்படுத்தாது. மற்ற எல்லோரும் உன்னை அவர்களின் தேவைக்கு பயன்படுத்தி கொண்டு பிறகு தூக்கி எறிபவர்களாகத்தான் இருப்பார்கள் என்பதை புரிந்து கொள்.
இந்த உலகிலேயே மிகப்பெரிய மகிழ்ச்சி எது என்று தெரியுமா என் செல்லமே? முகம் தெரியாத யாரோ ஒருவருக்கு முழு மனதோடு நீ செய்யும் உதவிதான். மற்றவர்களின் தேவையறிந்து அவர்களுக்கு உதவி செய்யும் பிள்ளைகளை யாரிடமும் உதவி என்று கையேந்தி நிற்கும் நிலைக்கு நான் விடுவதில்லை. அவர்களுக்கு தேவையான அனைத்தும் சரியான தருணத்தில் கிடைத்தே தீரும். தன்னிலை உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தன் குணம் மாறாமல் பழகிய விதம் மறவாமல் நடந்து கொள்பவர்கள் தான் சிறந்த மனிதர்கள். தன்னை விட கீழான நிலையில் இருப்பவர்களையும் தன்னை விட உயர்வான நிலையில் இருப்பவர்களையும் சமமாக நடத்துவதுதான் உயர்ந்த பண்பு கொண்டவர்களின் குணம். இதை நீ எப்போதும் மறந்து விடாதே என் தங்கமே. வாழ்க்கை என்பது நீ போட்டு வைத்த திட்டத்தின்படியேதான் நடக்கும் என்று சொல்லிவிட முடியாது. அதனால் எல்லா வகையான திருப்பங்களுக்கும் நீ எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். எது நடந்தாலும் நான் எப்போதும் உன்னோடுதான் இருக்கிறேன். இனி வரும் காலம் உனக்கு நல்ல காலம்தான். நீ எதற்கும் கலங்காதே. இனி பல நல்ல மாற்றங்கள் உன்னை பின்தொடர ஆரம்பிக்கும். நல்ல சூழல்களும் தானாகவே உன்னிடம் வந்து சேரும். அதற்கான ஆசீர்வாதத்தை நான் உனக்கு எப்போதும் கொடுத்து கொண்டே இருப்பேன் என் செல்லமே. நீ மனமகிழ்வுடன் வாழ என் ஆசீர்வாதம் என்றும் உனக்கு நிறையவே உண்டு. உனது கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் என்னிடத்தில் விட்டுவிடு. அவற்றை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ அதையெல்லாம் நினைத்து இனி கவலைப்பட வேண்டியதில்லை. மழை தண்ணீர் மேட்டு நிலத்தில் தேங்கி நிற்பதில்லை, பள்ளமான இடத்திற்கு ஓடி வந்து விடுகிறது. அதுபோல தெய்வ சக்தியானது தற்பெருமையும் கர்வமும் கொண்டவர்களுடைய உள்ளத்தில் தேங்கி நிற்பதில்லை. அது உன்னை போன்ற பணிவு கொண்டவர்களிடமும் அன்பும் கருணையும் கொண்டவர்களிடம் ஓடி வந்துவிடும். தீய சொற்களையும் தவறான வார்த்தைகளையும் பேசுபவர்கள் ஒழுக்கம் என்பதை ஒருபோதும் கடைபிடிக்க மாட்டார்கள். ஒருவர் தவறு செய்கிறார் என்று நன்றாக தெரிந்தும் நாம் அவரை எதிர்க்க முயற்சிக்கவில்லை என்றால் நாமும் தவறு செய்பவர்களுக்கு உறுதுணையாக இருப்பதாக அவர்கள் நினைத்து விடுவார்கள். எனவே அவர்களிடம் நீ ஒரு முறையாவது நீங்கள் செய்வது தவறு என்று கட்டாயம் சொல்லியே ஆக வேண்டும். நீ அவ்வாறு செய்தால் இந்த பிரபஞ்சம் உனக்கு பல நல்ல விஷயங்களை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். உலகத்தை பற்றிய எண்ணங்களும் கவலைகளும் உன் மனதை சஞ்சலப்படுத்திக் கொண்டே இருக்கும். அந்த சூழலை உனக்கு நீயே ஏற்படுத்திக் கொள்ளாதே. அவரவருக்கு விதிக்கப்பட்டது என்னவோ அதுவே அவரவருக்கு நடக்கிறது என்று நீ அமைதியாக விட்டு விடுவதுதான் உனக்கு நல்லது. நீ அவற்றை உன் மனதில் போட்டு குழப்பிக் கொண்டு பயந்து வாழ்ந்து கொண்டிருந்தால் இன்னும் பல பிரச்சனைகள் உன்னை நாடி வர ஆரம்பிக்கும். அவரவர் எண்ணம் போல்தான் அவரவர்களின் வாழ்க்கையும் அமைகிறது. யாருடைய கஷ்டங்களையும் உன்னால் மாற்றிவிட முடியாது. அவரவர்கள் செய்த வினைகளுக்கான பலன்களை அவரவர்கள் அனுபவித்தே ஆக வேண்டும். அதை யாராலும் மாற்ற முடியாது என் தங்கமே. உன் உறவினர்கள் பொய் பேசுவதால் நன்மை உண்டாகும் என்று தவறாக நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பொய்க்கு நிச்சயம் அழிவு உண்டு. நீ அவர்களைப் போல இல்லாமல் நீ எந்த நிலையிலும் உண்மையை பேச பழகிக்கொள். ஏனென்றால் உண்மைக்கு என்றும் அழிவே கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது கட்டாயம் சிரிக்க பழகிக்கொள்ள வேண்டும். நான் சொல்வது உனக்கு சிரிப்பாக இருக்கலாம், இருந்தாலும் இவற்றை நீ கட்டாயம் பின்பற்றியே ஆக வேண்டும். ஏனென்றால் வாழ்க்கையில் சிரிப்பு என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. நீ எப்போதும் கோபமாகவே தான் இருக்க வேண்டும் என்று எந்த அவசியமும் கிடையாது. உன்னை மகிழ்வித்து பார்ப்பது மட்டுமே இனி என் வேலையாக இருக்க போகிறது. அதற்கு நான் சொல்லும் விஷயங்களை நீ கட்டாயம் பின்பற்றியே ஆக வேண்டும். சிரிக்க தெரியாதவர்கள் வாழ்க்கையை சுமையாக வாழ பழகிக் கொள்வார்கள். நீ அப்படி இல்லாமல் சிரித்து வாழ்வை மகிழ்ச்சியாக வாழ பழகிக்கொள்.
என் பிள்ளையே, நான் உன்னை சுற்றியுள்ள அறியாமை என்னும் இருளை அகற்றியே தீருவேன். உன்னை சுற்றிலும் நல்ல எண்ணங்களும் மகிழ்ச்சி நிறைந்த விஷயங்களும் வெளிச்சமும் சூழ்ந்திருக்கும்படி நான் மாற்றப் போகிறேன். நான் சொல்வதையெல்லாம் நீ அப்படியே பின்பற்றினால் பல நன்மைகள் உன்னை தேடி வந்தே தீரும். உன் வாழ்க்கை உன் எண்ணப்படியேதான் அமையப்போகிறது. உன் எண்ணத்தை தூய்மையானதாகவும் நேர்மறையானதாகவும் மாற்றிக்கொள். வெறும் பெருமைக்காக எந்த செயலையும் செய்யாதே. உன் மன நிறைவுக்காக பிடித்ததை பெருமையோடு நல்லதாகவே செய். ஒவ்வொரு அனுபவமும் வாழ்க்கையை சீர்திருத்திக் கொள்ள தெய்வம் உனக்கு கற்பிக்கும் பாடம் என உணர்ந்து கொள். உன் மனதில் உள்ள நல்ல எண்ணங்களை மற்றொருவரும் கற்றுக்கொள்ள உதவியாக இரு என் பிள்ளையே. உன்னை மட்டுமே நீ அதிகமாக நம்பு. மற்ற யார் மீதும் அதிக நம்பிக்கை வைத்து பிறகு ஏமாந்து நிற்காதே. நீ ஒரு நாள் உன் வாழ்வில் நிச்சயம் உயர்வாய். உன் எண்ணங்கள் மிகவும் வலிமையானது. அவற்றை பூக்களைப் போல் உன் மனதில் நல்லவைகளாக மட்டும் இருக்கும்படி பார்த்துக்கொள். அது போதும், உன் வாழ்வை செம்மையாக மாற்றிவிடும். இந்த பிரபஞ்சத்தில் உனக்கு கிடைத்த நல்ல விஷயங்களுக்கு முதலில் நன்றி சொல்ல பழகு. நீ அனைத்திற்கும் நன்றியோடு இருந்தால் இன்னும் பல நன்மைகள் உன்னை தேடி வந்தே தீரும். பிறர் குற்றங்களை மன்னிக்கும் குணம் குற்றமில்லாத நல்லவர்களிடம் மட்டுமே இருக்கும் என் செல்லமே. அது உன்னிடம் நிறையவே இருக்கிறது. அதனால் தான் நான் உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். நான் பேசும் வார்த்தைகளை கவனமுடன் கேள் என் பிள்ளையே. பணம் ஒரு பசை, அது உன்னிடம் இருந்தால்தான் உறவுகள் ஒட்டும். இல்லையெனில் ஒவ்வொன்றாக உதிர்ந்துவிடும். இதனை என்றும் மறவாதே என் தங்கமே. பிறரிடம் பேசுவது ஒரு திறமை, பேசாமல் இருப்பது பெரிய திறமை என்பதையும் புரிந்து கொள். ஏனென்றால் பேசாமல் இருப்பது பல பிரச்சனைகளை வரவிடாமல் தடுக்கும். நீ தேடி போகும் உறவுகள் உன்னை அவமானப்படுத்த காத்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து நடந்து கொள். உன்னை தேடி வரும் உறவானது உன்னை பலப்படுத்த காத்து கொண்டிருக்கிறது என்பதையும் புரிந்து கொள். உனக்கு உரிமை கொடுக்காத இடத்தில் மதிப்பை எதிர்பார்ப்பது தவறு என் பிள்ளையே. உறவுகளால் நீ பட்ட வலியும் வேதனையும் உனக்கு மட்டுமல்ல, எனக்கும் நன்றாகவே தெரியும். நீ யாரிடம் பழக வேண்டும், யாரிடம் விலகி இருக்க வேண்டும் என்று நானே முடிவு செய்கிறேன். இதை நீ ஏற்றாலும் ஏற்காமல் போனாலும் நடக்கப் போவது இதுதான். ஏனென்றால் உன்னை விட எனக்கு தான் உன் மீது அக்கறை அதிகம் என்பதை தெரிந்து கொள். உன் வாழ்வில் எல்லாமே இனி நல்லதாகத்தான் நடக்கும். உனக்கு முக்கியத்துவம் இல்லாத இடத்தில் மீண்டும் மீண்டும் நீ முகம் காட்டுவது முட்டாள்தனமானது. நீ எப்போதும் நீயாகவே இருக்க கற்றுக்கொள். பிடித்தவர்கள் நேசிக்கட்டும், பிடிக்காதவர்கள் யோசிக்கட்டும். என் மனது மிகவும் கஷ்டமாக இருக்கிறது என என்னிடம் வந்து நீ எப்போதும் கண்ணீர் வடித்துக் கொண்டு வேதனைப்பட்டு கொண்டே இருக்கிறாய். இனி அப்படியெல்லாம் உன் வாழ்வில் நடக்காது என் பிள்ளையே. பிறரை திருத்த முயல்வது வீணான முயற்சி. உன் நல்ல எண்ணங்களை பார்த்து அவர்களை திருந்துவதுதான் உனக்கும் நல்லது, அவர்களுக்கும் நல்லது. உனக்கு இருக்கும் நன்றி இங்கு பலருக்கும் இருப்பதில்லை என்பதுதான் மிகப்பெரிய உண்மை. உனக்கு பிடிக்காத உறவுகளிடம் நீ அமைதியாக விலகுவது ஆயிரம் வார்த்தைகளுக்கு சமம்.
உறவுகள் இல்லாமல் தனியாய் வாழ்வதாக கவலைப்படாதே. தன்மானத்தோடு வாழ்கிறாய் என்பதில் பெருமைப்படு. உனக்கு எந்த நேரத்தில் எப்படி உதவி செய்ய வேண்டும் என்று எனக்கு மட்டுமே தெரியும். உனக்கு தேவையான உதவி நல்ல மனிதர்களிடமிருந்து கண்டிப்பாக கிடைக்கும். இந்த உலகில் யாரிடமும் நடிக்க வேண்டிய அவசியம் உனக்கு கிடையவே கிடையாது. எந்த நிலையிலும் நீ உண்மையாக இருப்பது மட்டுமே அவசியமானது. உன்னை பற்றி நீயே மற்றவர்களிடம் ஒப்பிட்டு பார்ப்பதை விட நீ பயணித்த பாதையில் ஒரு முறையாவது மற்றவர்களால் பயணிக்க முடியுமா என்று சிந்தித்துப் பார். அப்பொழுது உனக்கு வாழ்க்கையை பற்றி பல உண்மைகள் புரிய வரும். உண்மைக்கு சற்று திமிரும் அதிகமாகத்தான் இருக்கும். அத்துடன் அதன் மகிமையும் அதிகமாகத்தான் இருக்கும். உன் தரப்பில் உள்ள உண்மைகளை நீ எவரிடமும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை என்பதை மட்டும் தெரிந்து கொள். உனக்கு ஒரு பொருள் தேவை என்றால் உனக்கு பிடித்த கடைகளில் போய் வாங்குவது போல் உனக்கு பிடித்த உறவுகளிடம் அன்பாக பேசி பழகு. அவ்வளவுதான் வாழ்க்கை. உனக்கு பிடிக்கவில்லை என்றால் அது உறவாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, உனக்கு தேவையில்லை என்பதை புரிந்து கொள். நான் சொல்லும் வார்த்தையானது உனக்கு கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. அதனால் தான் நான் உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். உன்னை சந்தோஷப்படுத்திய பழைய நல்ல விஷயங்களை நினைத்து நீ சந்தோஷப்படு. ஆனால் உன்னை காயப்படுத்திய விஷயங்களை ஒருபோதும் நினைவுபடுத்திக் கொண்டு உன் மனதை நீயே காயப்படுத்திக் கொள்ளாதே. மனிதர்களுக்கு வயது உயர உயர சிரிப்பு மறைந்து விடுகிறது. சிந்தனை வளர்ந்து கொண்டே போகிறது. பந்தங்கள் விலகி சென்று கொண்டே இருக்கிறது. இதுதான் வாழ்க்கை. ஆனால் இவற்றை நினைவில் கொண்டு யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டுமே தவிர நீ எதற்கும் எப்போதும் கவலைப்படக்கூடாது என் தங்கமே. இந்த உலகில் உனக்கென யார் இருக்கிறார்கள் என்று யோசிப்பதை விட உன்னை நம்பி யார் இருக்கிறார்கள் என்று யோசி. அப்போதுதான் உன் வாழ்க்கையே மாறும். உலகில் நல்லவர்களே இல்லை என்று சொல்லாதே. நீ நல்லவனாக மாறு, அது போதும். உன் வாழ்க்கையே வசந்தமாக மாறும். நீ இதுவரை கடந்து வந்த சூழல்களை நினைத்து கவலை கொள்ளாதே. இனி நடக்கப் போகும் சூழல்கள் அனைத்தும் உனக்கு சாதகமாகவே மாறப்போகிறது என் பிள்ளையே. எல்லாவற்றையும் நான் கட்டாயம் மாற்றி காட்டுவேன். ஏனென்றால் உனக்கான நல்ல நேரம் உனக்கு ஆரம்பமாகிவிட்டது. உன் நம்பிக்கையை உன் மீதும் பக்தியின் மீதும் மட்டும் அதிகமாக வைத்துக்கொள். அப்பொழுது உன் வாழ்க்கை வளமாக மாறுவதை நீயே கண்கூடாக காணலாம். மனித வாழ்க்கை என்பது கோடி பக்கங்கள் கொண்ட புத்தகம். பலரும் அட்டையை மட்டுமே புரட்டி பார்த்துவிட்டு அப்படியே வைத்து விடுகிறார்கள். ஒரு சிலர் தான் படிக்க தொடங்குகிறார்கள். அதை படிக்க தொடங்கினால் மட்டுமே மனித வாழ்க்கை எப்படி எதை கொண்டு இயங்குகிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். உன் வாழ்க்கையை நீயே நன்மைகள் நிறைந்த வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ள முடியும். இதுதான் மிகப்பெரிய உண்மை என் பிள்ளையே. இந்த உலகில் உன்னையே நீ நம்பு. ஒரு நாள் உன் வாழ்வு நிச்சயம் உயர்வு பெறும். இனி உன் வாழ்வில் தொடர்ந்து பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது. இனி உன் வாழ்வை நீ மிகவும் ஆனந்தமாக வாழப்போகிறாய். நீ எப்போதும் நல்லதே நினை, நல்லதே நடக்கும் என் செல்லமே. இந்த உலகில் உன்னை பற்றி எனக்கு மட்டுமே நன்றாக தெரியும். உனக்கு என்ன நல்லது நடக்க வேண்டும், அதை எவ்வாறு உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நான் மட்டுமே அறிவேன். எனவே என் மீது அதிக நம்பிக்கை வைத்திரு. அதுவே உன் வெற்றிக்கான மூல மந்திரத்தின் முதல் படி.
இறைவன் காட்டும் வழியில் சென்றால் உனக்கு பல நன்மைகள் உண்டாகும். எதை பற்றியும் கவலைப்படுவதை விட்டுவிட்டு என்னிடம் உன் கவலைகளை ஒப்படைத்து விடு. நான் உன்னை எப்போதும் கைவிட மாட்டேன் என்ற நம்பிக்கையை மட்டும் அதிகம் வைத்துக்கொள். அப்படி வைத்தால் உன் வாழ்க்கையில் வரும் எந்த சூழ்நிலையையும் எதிர்கொள்ளும் மன உறுதி உனக்கு கிடைக்கும். அதோடு உன் வாழ்க்கை நோக்கமும் தெளிவாகும். பக்தி என்பது வெறும் வழிபாடு மட்டுமல்ல, அது வாழ்க்கையை நோக்கிய ஓர் அணுகுமுறை. அது என்ன அணுகுமுறை, அதை எப்படி அணுகுவது என்பதை நான் முடிவு செய்தால் மட்டுமே நீ தெரிந்து கொள்ள முடியும். அதை தெரிந்து கொண்டவர்களுக்கு அது ஒரு வலுவான ஊக்கமளிக்கும் சக்தியாக மாறிவிடும். அதன் பிறகு உனக்கு வரும் எந்த பிரச்சனைகளும் உனக்கு ஒரு பிரச்சனையாகவே தெரியாது. ஏனென்றால் உனக்கு எந்த பிரச்சனைகள் வந்தாலும் உன் நம்பிக்கை உன்னை அதிகமாக காப்பாற்றி உன்னை சரியாக வழிநடத்தும். நீ சந்திக்கும் பிரச்சனைகளை ஒரு சவாலாக நினைத்து எதிர்கொள்ளவும் அதற்கான தீர்வுகளை தேடவும் நான் உனக்கு வழிவகை செய்து கொண்டே இருப்பேன். தொடர்ந்து முயற்சி செய்யும் உத்வேகத்தையும் உனக்கு அளித்து கொண்டே இருப்பேன். இந்த உலகில் உன்னை சிறந்த மனிதனாக வாழ வழிவகை செய்வேன். நேர்மையான குணங்களை வளர்த்து கொள்ளவும் சமுதாயத்தில் உயர்ந்த செயல்களுக்கு நீ பங்களிக்கவும் பல பேர் உன் உதவியை நாடி வருவதற்கும் நான் வழிவகை செய்வேன். உன் மனதினை எப்போதும் தூய்மையாக வைத்திருக்க என் மீது நீ வைத்திருக்கும் பக்தி உனக்கு எப்பொழுதும் உதவும். தீய வழியில் செல்ல ஒரு நாளும் உன் மனம் உன்னை அனுமதிக்காமல் நான் பாதுகாப்பேன். எந்த ஒரு வெற்றியும் எளிதில் கிடைத்து விடாது. அதற்கான கடின உழைப்பை நீ கட்டாயம் கொடுத்திருக்க வேண்டும். உன் வருங்கால கனவுகள் நிஜமாக என் மீது அதிக நம்பிக்கையினை வளர்த்துக்கொள். இனி வரும் காலங்களில் உனக்கு பல நல்ல விஷயங்களை கொடுக்க நான் காத்து கொண்டிருக்கிறேன். உனக்கான நல்ல நேரத்தை நான் ஏற்கனவே வகுத்து வைத்துள்ளேன். அந்த நல்ல நேரமும் இப்போது உனக்கு வந்துவிட்டது. உன்னை படைத்த நான் உன்னை வழி நடத்தவும் பல திட்டங்களை வைத்துள்ளேன். அதன் பலன்களை பெற்றுக்கொள்ள நான் சொல்லும் வார்த்தைகளை நீ எப்போதும் நினைவில் வைத்துக் கொண்டு செயல்படு என் பிள்ளையே. நிச்சயமாக மற்றவர்களால் எந்த ஒரு துன்பமும் உன்னை இனி நெருங்காது. நீ பல சந்தோஷங்கள் நிறைந்த வாழ்க்கையை இனி வாழப்போகிறாய். உன் வாழ்வில் இனி அனைத்தும் நன்மையாகவே மாறப்போகிறது. நீ முன்பு போல் இல்லாமல் பக்திக்காக நேரத்தை ஒதுக்கி உன் மனதினை தூய்மைப்படுத்திக் கொண்டே இருக்கும் உன்னை எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது என் பிள்ளையே. நீ நல்லதே நினைக்கிறாய், நல்லதே பேசுகிறாய் என்பது எனக்கு தெரியும். இருப்பினும் பல தடைகள் என்னை பற்றி நினைக்க விடாமல் உன்னை எப்போதும் தடுத்து கொண்டே இருக்கின்றன. அதனால் நீ என் மீது பல சமயங்களில் வருத்தப்பட்டு என் ஆலயத்திற்கு வந்து என்னை காண்கிறாய். நீ அப்படி வருத்தப்படும் போதெல்லாம் என் மனம் மிகவும் வேதனைப்படுகிறது என் பிள்ளையே. ஆனால் நீ வீட்டிற்கு செல்லும் போது உன்னை சந்தோஷப்படுத்தி அனுப்புகிறேன். அதை நீயும் உணர்ந்திருக்கிறாய். அதற்கு பல முறை நன்றியும் கூறியிருக்கிறாய். அவற்றை கண்டு நான் மிகவும் ஆனந்தம் கொள்கிறேன் என் பிள்ளையே. நீ உன் மனதினை எப்போதும் சந்தோஷத்துடன் வைத்திருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். பக்தி என்பது புரிந்து கொள்ளவே முடியாத ஒரு சிக்கலான ஒன்று அல்ல. அதை வெவ்வேறு மக்கள் வெவ்வேறு விதமாக பார்க்கிறார்கள். அதுதான் மிகப்பெரிய சிக்கல். ஆனால் பக்தி என்பது ஒரு உயர்ந்த சக்தி.
என் மீது நீ வைக்கும் பக்தி உன் மனதை அமைதிப்படுத்தி மன அழுத்தத்தை குறைக்கவும் உதவும். வாழ்க்கையில் ஏற்படும் சவால்களை எதிர்கொள்ளும் தைரியத்தையும் நம்பிக்கையையும் தரும். பக்தி பிற உயிர்களுக்கும் எளியோர்களுக்கும் நல்லறங்கள் செய்ய தூண்டும். மக்களை ஒன்று சேர்த்து சமூக நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்தும். பக்தி தனி மனிதனின் ஆன்மீக வளர்ச்சிக்கும் உதவும். பக்தி என்பது அவரவர்களின் தனிப்பட்ட ஒரு அனுபவம் என்பதால் அதற்கு எந்த விதமான கட்டாயமும் இல்லை. ஒவ்வொருவரும் தங்களுக்கு ஏற்ற வழியில் பக்தி செலுத்தலாம். இறைவனை ஒரு குறிப்பிட்ட உருவத்துடன் தொடர்பு படுத்தி வழிபடுவதும் சரிதான். இறைவனை ஒரு குறிப்பிட்ட உருவம் இல்லாத எல்லா பொருட்களிலும் இருக்கும் சக்தியாக கருதி வழிபடுவதும் சரிதான். என்னை யார் எப்படி நினைத்து வழிபடுகிறார்களோ நானும் அவர்களுக்கு அப்படியே காட்சியளிக்கிறேன். பக்தி என்பது ஒரு மனிதனின் வாழ்க்கையில் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. அது ஒவ்வொருவருக்கும் மன அமைதி, நம்பிக்கை மற்றும் ஆன்மீக வளர்ச்சியை தருகிறது. உன்னை பற்றி உனக்கு தெரிந்ததை விட உன்னை பற்றி எனக்கு நன்றாகவே தெரியும் என் பிள்ளையே. உனக்கு எது நல்லது எது கெட்டது என்பதை நான் மட்டுமே நன்றாக அறிவேன். ஆகவே நீ நம்பிக்கையுடன் என்னிடம் உன்னை ஒப்படைத்து விட்டு நான் காட்டும் வழியில் செல்ல பழகிக்கொள்ள வேண்டும். நான் காட்டும் வழியில் சென்றால் உனக்கு பல நன்மைகள் உண்டாகும். இனி நீ உன்னை பற்றிய கவலைகளை விட்டுவிட்டு என்னிடம் உன்னை ஒப்படைக்க வேண்டும். நான் உன்னை எந்த தீங்கும் அணுகாமல் எப்போதும் காப்பாற்றுவேன் என்று உறுதியாக நம்பு. உன் வாழ்க்கையில் வரும் எந்த சூழ்நிலையையும் சமாளிக்கும் மன உறுதியை நீ பெற்றுக்கொள்வாய். உன் வாழ்க்கையின் நோக்கம் உனக்கு தெளிவாகிவிட்டால் உன் வாழ்க்கையும் இனி எளிதாகிவிடும் என் செல்லமே. நிச்சயமாக நான் சொல்லும் இந்த வார்த்தைகள் உன்னை நிச்சயம் உற்சாகப்படுத்தும். எந்த ஒரு வெற்றியும் எளிதாக கிடைப்பதில்லை. உழைப்பும் விடாமுயற்சியும் தான் வெற்றியின் அடித்தளம் என்பதை புரிந்து கொள் என் பிள்ளையே. இன்று நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலும் தான் நாளை நீ எப்படி இருக்க போகிறாய் என்பதை தீர்மானிக்கிறது. நீ செய்கின்ற செயல்களில் எப்போதும் கவனமாக இரு. நீ காண்கின்ற கனவுகள் நீ நினைத்த நேரத்தில் உன்னை எங்கும் கொண்டு செல்லும். ஆனால் உன் கனவை நோக்கிய உழைப்பு மட்டும்தான் உன்னை நிஜத்தில் அங்கு கொண்டு போய்விடும். நீ பெறுகின்ற தோல்விகள் தற்காலிகமானவைதான். உன் நம்பிக்கையும் என் மீது உள்ள பக்தியும் எல்லா தோல்விகளையும் வென்றெடுக்கும் ஆற்றலை உனக்கு கொடுக்கும். உனக்குள் அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கும் வரை சாத்தியமற்றது என்று இங்கு எதுவும் இல்லை. நீ நினைப்பதை விடவும் நீ மிகவும் வலிமையானவன் என்பதை சில சின்ன சின்ன தோல்விகளை சந்திக்கும் போது நீ மறந்து விடுகிறாய். எப்போதும் நம்பிக்கையோடு இரு. எல்லாவற்றையும் எதிர்கொள்ள முடியும் என்ற மன உறுதியோடு இரு. உன்னோடு எப்போதும் நான் இருக்கிறேன். நீ எதை நினைத்தும் கலங்க வேண்டியதில்லை என் செல்லமே. வாழ்க்கையில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளுக்கும் தெய்வம்தான் காரணம் என நினைக்கும் மனதிற்கு எந்த கஷ்டமான விஷயமும் ஒரு பாரமாக தெரியாது. உன்னால் முடிந்தவரை மற்றவரை அதிகமாக மன்னிக்க பழகு. பழிவாங்க நினைப்பது முட்டாள்களின் செயல். மன்னித்து விடுவதுதான் புத்திசாலிகளின் செயல். அந்த இடத்திலிருந்து விலகி விடுவதுதான் அதி புத்திசாலிகளின் செயல். யார் முட்டாளாக இருந்தாலும் பரவாயில்லை, நீ புத்திசாலியாக இருப்பதுதான் முக்கியம் என் செல்லமே.
தொலைந்து போன நாட்களை தேட முயற்சி செய்யாதே, அதனால் உனக்கு ஒரு நன்மையும் கிடைக்கப் போவதில்லை. வருகின்ற நாட்களை இன்பமாக்குவது எப்படி என தெரிந்து செயல்பட முயற்சி செய். அதுதான் உனக்கு அழகான சுவாரஸ்யமான வாழ்க்கையை கொடுக்கும். இந்த உலகில் தேவையானது தேவையற்றது என்று எதுவும் இல்லை. காலம் அறிந்து தேடுதல் தேவையானது, காலம் தவறிய தேடுதல் தேவையற்றது. அதுபோல் நல்ல எண்ணங்கள் தேவையானது, கெட்ட எண்ணங்கள் தேவையற்றது. அது அறவே ஒழிக்கப்பட வேண்டியது. நல்ல எண்ணம் பல நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும், தீய எண்ணம் பல தீமைகளை பல மடங்காக கொண்டு வந்து சேர்க்கும். எது தேவை என்பதை நீதான் முடிவு செய்து கொள்ள வேண்டும். உன் முன்னேற்றத்திற்கு தேவையான எதையும் நீ பெரிதாக யோசிக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஆனால் அதற்கானதை சிறிதாக தொடங்கவாவது பழகிக்கொள். ஒரே நாளில் உயர்ந்துவிட முடியாதுதான், ஆனால் உன்னுடைய சிறிய தொடக்கம் நிச்சயம் ஒரு நாள் உன்னை உயர்த்தும். வெற்றி பெறுகிறாயோ இல்லையோ, வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையோடு எதையும் முயற்சி செய். நம்பிக்கை நிறைந்த உன் முயற்சியே பாதி வெற்றிக்கு சமம். வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி என்று உன் முயற்சியை தொடர்ந்து கொண்டே இரு என் செல்லமே. மகிழ்ச்சியின் ரகசியம் எது தெரியுமா? விரும்புவதை செய்வது. வெற்றியின் ரகசியம் எது தெரியுமா? நீ செய்யும் எதையும் விரும்பி செய்வது. நீ செய்யும் எதையும் ஏதோ கடமைக்கு என்று செய்யாதே, அதை உன் கடமையாக நினைத்து செய். அப்போதுதான் நீ எதிலும் வெற்றி பெற முடியும். மனிதனுக்கு போதிக்கும் போது கற்றுக்கொள்ளாத பாடத்தை வாழ்க்கையில் பாதிக்கும் போதுதான் கற்றுக்கொள்கிறான். செய்வதை முழு விருப்பத்தோடும் நம்பிக்கையோடும் செய்தால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதை புரிந்து கொண்டாலே வாழ்க்கை வளமாகவும் மகிழ்ச்சியாகவும் மாறும் என் பிள்ளையே. தனிமை என்று சொல்லும் போதே பயம் கொள்ள வேண்டாம். யாரிடமும் தேவையில்லாத பேச்சை பேசாமல் இருப்பதும் ஒரு தனிமைதான். தனிமையை கண்டு நீ பயம் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. தனிமையை நேர்மறையாக உணர்ந்தவர்களுக்கு மட்டுமே அதன் மகத்துவம் புரியும். உன் எதிர்கால வாழ்க்கையை திட்டமிடுவதற்கும் உன் வெற்றிக்கான அடுத்த கட்ட நகர்வுகளுக்கும் உனக்கு கிடைக்கும் தனிமையை பயன்படுத்திக் கொள். அடுத்த நொடியில் கூட உன் வாழ்க்கை மாறலாம். அதற்காக உழைப்பதை ஒருபோதும் நிறுத்தாதே. அதிர்ஷ்டம் உனக்கு கை கொடுக்காமல் போனாலும் உன் உழைப்பு உன்னை நிச்சயம் கைவிடாது என் செல்லமே. உன்னை வெறுப்பவர்களுக்கு நீ புரியாத புதிராகவே இரு. உன்னை நேசிப்பவர்களுக்கு மட்டும் நீ எப்போதும் உண்மையாய் இரு. அப்படி இருந்தால்தான் உன் வாழ்க்கை இன்பமாகவும் நிம்மதியாகவும் மாறும். வாழ்வில் அடுத்தது என்ன நடக்குமோ என்று எதிர்காலத்தை பற்றிய பயங்களும் கவலைகளும் இதுவரை இருந்ததெல்லாம் போதும். இனி எதற்கும் நீ கவலையோ பயமோ கொள்ள தேவையில்லை. நீ நேர்மறையாக சிந்தித்து உண்மையாக உழைத்தாலே போதும். நடக்கும் எல்லாம் உனக்கு நன்மையாகவே நடக்கும். தவறி விழுந்த விதையே முளைக்கும் போது தடுமாறி விழுந்த நீ வெற்றி அடைய முடியாதா என்ன? உன் நம்பிக்கை உன்னை புதிய உயரத்தில் தடம் பதிக்க வைக்கும். நீ கீழே விழும்போதெல்லாம் நம்மால் மீண்டும் எழுந்துவிட முடியாது என்ற எண்ணத்தை தூக்கி எறிந்துவிட்டு தன்னம்பிக்கையோடு எழுந்து நடக்க தொடங்கு. எல்லாம் நன்மையாகவே மாறும் என் பிள்ளையே. இந்த உலகில் நன்மையான விஷயங்களை சொல்ல குறைவான நபர்கள் மட்டுமே இருப்பார்கள். ஏனென்றால் நன்மைக்கு என்ற மகத்துவம் பல மடங்கு பெரியது. ஒருவர் உன்னை தேடி வந்து உனக்கான நன்மைகளை சொல்கிறார் என்றால், நல்ல எண்ணங்களை உனக்கு புரிய வைக்கிறார் என்றால், அவர்களை ஒரு காலமும் புறக்கணிக்காமல் அவர்கள் சொல்லும் வார்த்தைகளை உன் காதில் வாங்கிக் கொண்டு அவற்றை பற்றி யோசி. அப்பொழுது உனக்கு பல உண்மைகள் புரிய வரும் என் செல்லமே.
எங்கு நீ அவமானப்படுகிறாயோ அங்கு நீ தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுப்பதுதான் உண்மையான மிகப்பெரிய வெற்றி என் செல்லமே. உன்னை தூக்கி எறிந்த உறவுகளுக்கு நெருக்கப்பட்டால் தான் அறிவு வரும். வாழ்க்கையில் சிலவற்றில் கெட்டு நொந்தால் தான் தெளிவு வரும். அறிவும் தெளிவும் வந்த பிறகுதான் உன்னை தேடி அவர்களே வருவார்கள். அதுவரை அவர்களை பற்றி நீ சிந்திப்பதை கூட நிறுத்திக்கொள். இந்த உலகில் எத்தனையோ சந்தோஷம் இருந்தாலும் நீ தேடும் சந்தோஷம் நீ என்னிடத்தில் சரணாகதி அடைவதில் தான் அதிகமாகவே உள்ளது என்பதை தெரிந்து கொள் என் பிள்ளையே. என்னை நம்பி என்னிடம் சரணடைந்த உன்னை இனி யாரிடமும் கையேந்தும் நிலையில் விடமாட்டேன். யாரும் உன்னை காயப்படுத்தும் நிலையிலும் விட்டுவிட மாட்டேன். உன் வாழ்க்கையில் இனி நடக்கப் போகும் அனைத்தும் உனக்கு மகிழ்ச்சியையும் மன நிம்மதியையும் தருவதாகவே அமையும் என் செல்லமே. உன் சிந்தனைகள் எப்போதும் நல்லதாகவே இருக்கட்டும். உன்